எந்த ஒரு அமலை செய்தாலும் அதில் உள்ள அச்சம் இருப்பதை போன்று நம்முடைய அமலிலும் அந்த அழகு என்பது இருக்க வேண்டும். உதாரணம் சொல்வதாக இருந்தால், இறைவன் திருமறை குர்ஆனுடைய ஏழாம் அத்தியாயத்தினுடைய இந்த முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்லக்கூடிய அழகான ஒரு செய்தி என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொரு நபர்களுமே உங்கள் தொழுமிடங்கள்ல உங்களை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய அழகான உபதேசம் என்ன? அல்லாஹ் கொடுத்து சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு முறையும் இஹ்சானோடு நீங்கள் தொழுகுங்கள். இஹ்சான் என்றால் என்ன? அல்லாஹ் கொடுத்து சொல்லி காட்டுறாங்க சகாபாக்கள் இடத்துல, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு தொழுதான் இஹ்சான். அதே போன்றுதான் அந்த இஹ்சான் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இறைவன் முன்னால் நிற்கின்றோம் என்ற அந்த உள்ளத்தில் வரக்கூடிய எண்ணம் ஒரு பக்கம், இரண்டாவது இறைவன் முன்பாக இருக்கக்கூடிய நேரத்துல உங்களை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த வசனம் இறங்குவதற்கான காரணம் என்னவென்றால், அன்றைக்கு வாழ்ந்த மக்கா குரேசியரை பொறுத்த வரைக்கும் வணக்க வழிபாடு அதிகமா செய்வாங்க. எப்படி செய்வாங்கன்னா, தன்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு செய்வாங்க. நாமெல்லாம் ஆடை என்பது ஒரு அரைகுறை ஆடை நமக்கெல்லாம் மனசு ஒப்பாது. ஆனால் அன்றைக்கு வாழ்ந்த மக்கா குறைசிகள்லாம் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக தவம் செய்வார்கள். யாரெல்லாம் மிக உயர்ந்த இடத்துல இருந்து மக்கா குறைசிகள், மக்கா காபிர்கள், செல்வத்துல திளைத்தவர்கள், பதவியில அந்தஸ்துல முக்கியமான தலைவராக வாழ்ந்தவர்கள் எல்லாம் இறைவனுக்காக அல்லாவிற்கு நேர்ச்சை செய்தவர்களாக ஆடை இல்லாமல் நிர்வாணமாக காபாவை தவம் செய்வாங்க. எந்த அளவுக்கு மானம் தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இறைவனுக்காக இந்த அமலை செய்கின்றோம் என்ற ரீதியாக அறியாமை காலத்தை தவறு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு உபதேசம் செய்யும் விதமாகத்தான் இறைவன் இந்த வசனத்தை இறக்குறான். நீங்கள் ஒவ்வொரு தொழுமிடத்திலையுமே உங்களை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பல வழிபாடு தலங்கள்ல ஆண்கள் உள்ளே செல்வதாக இருந்தால் மேலாடை அணிய முடியாது, பெண்களுக்கு சில விதிவிலக்கெல்லாம் இருக்குது, ஆண்கள் மட்டும்தான் உள்ள வர முடியும், பெண்கள் வர முடியாது என்ற பலவையான கட்டுப்பாடுகள் நாம் வாழக்கூடிய காலத்தில் இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? தொழக்கூடிய இடம் வருகின்றாயா, உன்னை நீ அலங்காரம் செய்து கொள். இன்றைக்கு பல பேர் பார்த்தோம்னா வெளியில நல்லா ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஏதோ நிகழ்ச்சிக்கு போறோம்னா நல்ல ஆடை அணிந்து சிறப்பா போவோம், நம்ம அழகான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. அதே போன்று தினசரி பள்ளிக்கு வருகின்றோம், வரக்கூடிய நேரத்தில் அதை சரியாக கடைபிடிக்கின்றோமா? அதற்காக நிகழ்ச்சிகள் செல்வதை போன்ற நல்ல ஆடம்பரமான உடை அணிய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லல, அழகான முறையில் ஆடை அணிய வேண்டும். அல்லாஹ் பிடித்த அழகா சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதன் ஒரு ஜும்மா அல்லது இன்னொரு ஜும்மாக்கு இடையிலான அந்த காலகட்டத்துல பள்ளிவாசலுக்காக ஜும்மா தொலைக்கு வருகின்றார்.
தொழ தொழுவதற்காக ஜும்மாவுக்கு வரக்கூடிய நேரத்துல அழகான முறையில் குளித்து நல்ல ஆடைகள் அணிந்து தலையில் எண்ணெய் தேய்த்து அவன் பள்ளிக்கு வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் ஜும்மாவை நிறைவேற்றி விட்டால் இந்த ஒரு வாரத்திலிருந்து மறு ஜும்மா என்ற இரண்டு வாரத்துக்கும் இடையிலான சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். வேறு எதுவுமே சொல்லல. ஜும்மாவுக்கு குளித்து அழகான அல்லவா, யாருக்கும் தொல்லை கொடுக்காத உன்னுடைய பாவங்கள் மன்னிப்பு ஒரு வார காலம். சாதாரண அமலுக்கு எவ்வளவு நன்மை பாருங்க. ஏனென்றால் இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், உன்னை அலங்காரம் செய்து கொள். இன்றைக்கு பள்ளிக்கு வரக்கூடிய நம்மட்டத்துல பல வகையான நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகளுக்கென்று சில ஆடை ஒதுக்கி வச்சிருப்போம். அதே போன்று பள்ளி வாசலுக்கென்று சில ஆடை ஒதுக்கி வச்சிருப்போம். நல்ல அழுக்கான ஆடை, நல்ல தேய்ந்து போன ஆடை, இது மாதிரி ஆடைகளைத்தான் நாம் தனியா தேர்ந்து வச்சிருக்கிறோம். எதற்காக? பள்ளிவாசலுக்கென்று இதுதான் தனியான ஆடை. பள்ளிவாசலுக்கென்று ஒரு தனியாக நல்ல ஆடையா இருந்தாலும் சரி, அல்லது நார்மலான பயன்படுத்தக்கூடிய ஆடையா இருந்தாலும் எந்த குற்றம் கிடையாது. ஆனால் அழுக்கான ஆடை அணிந்து கொண்டு இறைவன் முன்னா வரக்கூடிய நேரத்துல நாம் பிறருக்கு தொல்லை கொடுப்பதை போன்று அல்லாஹ்வுடைய அதையும் சொல்லி காட்டுறாங்க. பள்ளிவாசல் வரக்கூடிய நேரத்துல இரண்டு உணவுகளையும் சாப்பிட்டு பள்ளிக்கு வராதீங்க. என்ன உணவு? பூண்டு வெங்காயம். இந்த பூண்டு வெங்காயம் எதற்காகனா, நீங்க பள்ளிக்கு வர்றீங்க, உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, உங்கள் நாவினால் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வாடையின் காரணத்தினாலே பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படும், ஒரு அசௌகரியம் ஏற்படும். அந்த காரணத்தினால நீங்கள் பள்ளிக்கு வரும்போது பச்சையா இதை சாப்பிடாதீங்க. எல்லா விதத்திலையுமே பிறருக்கும் சிரமம் வரக்கூடாது. நாம் இறைவன் முன்னா இருக்கிற நேரத்துல ஒரு கண்ணியமாக ஒரு அழகான ஆடையோடு இருந்தால்தான் இறைவனுக்கு பிடித்தது அமலா இருக்க முடியும். அல்லாஹ் ஒருத்தர் சொல்லி காட்டுறாங்க, உங்களை படைத்த இறைவன் அழகானவன், வ யுஹிப்புல் ஜமால், அவன் அழகையே விரும்புகின்றான். அல்லாஹ் அழகானவன் தான், அவன் அழகை விரும்புகின்றான் என்றால் அவனிடத்தில் வரக்கூடிய நாம் அழகான முறையில் உள்ள ரீதியா மட்டுமில்லாமல் உடல் ரீதியாகவும் நம்முடைய தோற்றத்திலும் இறைவன் இறைவன் இருக்கிற நேரத்துல அழகான முறையில் இருந்து நம்முடைய உள்ளட்சத்தை வெளிப்பாடாக நாளை மறுமை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிர் தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.